Yanam friends and brothers As a fisherman community My name is Tamil Vendan I am born from fisherman community I got a very big chance from AIADMK Our General Secretary Adyar, and our State Secretary Mr. Anbulagan sir gave this very big opportunity. I hope all Yanam friends and brothers and fisherman community will support me in two leaves. இரட்டை இலை என் தமிழ் ஆஸ் அ எங் கண்டஸ்டன்ட் ஐ ஹோப் ஐ வில் டூ வெரி பிக் குட் ஃபார் த பீப்புள் இன் ஃபியூச்சர் ஃபார் த புவர் பீப்புள்ஸ் அண்ட் ஆல்சோ ஐ வுட் லைக் டு ஸ்டாப் த ட்ரக்ஸ் இன்சைட் த பாயிண்ட் செடி ஐ ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் தை லைஃப் தேங்க் யூ தேங்க் யூ இப்போ ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஏழை பிள்ளைகளுக்கு இலவச கல்வி எஜுகேஷன் கொடுக்கணும் அது அதை அமல்படுத்தாத ஒரு ஸ்டேட் அது வித்யா சட்டம் பிரகாரம் வித்யா சட்டம் நாங்கள் அமல் செய்யலேன்னு ஒரு ராஷ்டிரம் கூட புதுச்சேரி இந்த மாதிரி பல்வேறு மக்களுக்கு தேவையான திட்டங்களை அமுல்படுத்தாத ஒரு மாநிலம் புதுச்சேரி மாநிலம் என்னும் ஸ்கீம்லி பாண்டிச்சேரியிலோ அமல் ஜாதகம் லேது பிரி கூட செய்யும் அதே போல வந்து துறைமுக அபிவிருத்தி திட்டம் விமான விமான நிலைய விரிவாக்க திட்டம் அமல்படுத்தல சிறப்பு பொருளாதார மண்டலம் ஒரு எண்ணூற்றி தொண்ணூறு ஏக்கர் நிலம் எடுத்து கடந்த எட்டு ஆண்டு காலமும் அப்படியே டெப்த் ஆகிடுது அதை அமல்படுத்தல அதெல்லாம் வந்து விவசாயிகளோட விளைநிலம் அதே விமான ஆசிரமும் அபிவிருத்தி கோஷமா நீ கொஞ்சம் வந்தாலும் సేకరించారు రైతుల దగ్గర నుంచి రైతులేమో పంటలు పండించుకోలేకపోయారు ఆ విమానాశ్రయాన్ని కూడా ఏమీ అభివృద్ధి చేయలేదు అందుకని చెప్పేసి అదే ఏ విధమైన అందులో కూడా పౌర విమానానికి సంబంధించి కూడా అభివృద్ధి చేయని రాష్ట్రం గురించి ఎలా తోడు స్టేట్లు వద్ద చట్టం ఉడి సీరుకు గంజా స్టాంప్ గంజా గంజా ఆయిల్ హెరాయిన్ బ్రౌన్ షుగర్ ஆல் ட்ரஸ் பப்ளிக் சேல்ஸ் யாரும் தடுக்கிறதுக்கு தடுக்க ஆள் இல்லை அன்னீ கூட கஞ்சா காய் ஹெராயின் தாக்க அன்னீ கூட ஸ்வேட்சு படிச்சுக்கோட்டு காணி நிரோச்சு காணும் போயிரு ஒரு ஒம்பது வயசு சைல்டு அந்த குழந்தைய பாலியல் வன்முறை செய்து அவங்க அது வந்து ஷெட்யூல்டு கஸ்டைல்டு அந்த பிள்ளைய வந்து இந்த போதை பொருள் சாப்பிட்றவனுங்க பாலியல் வன்முறை செய்து கழுத்தை நெரிச்சு மூட்டையாக கட்டி சாக்கடையில் போட்டுட்டானுங்க அந்த பிள்ளைக்கு இன்ன வரைக்கும் அரசு வந்து நீதி கூடம் வழங்கலை இன்னும் வந்து கோர்ட்டில் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணலை ஆனால் பழைய எல்ஜி வந்து செவன் டேஸில் வந்து நாங்கள் வந்து தீர்ப்பு அதுக்கு வந்து உரிய தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு சொன்னாங்க கிட்டத்தட்ட நாற்பது நாள் ஆகி போச்சு எதுவும் பண்ணலை நெக்ஸ்ட்டு வந்து அந்த குழந்தைட டெத் பாடி ஹவுஸில் இருக்கும்போது சிஎம் ஸ்பீக்கர் ஆல் மினிஸ்டர் எனிபடி அந்த மலர் வலியம் வச்சு ஒரு மரியாதை செலுத்துவாங்க இல்லை பிள்ளைங்களுக்கு மலர்னு சொல்லி அதை செலுத்தக்கூட யாருமே அங்கே போகலை போகலை குறைந்தபட்சம் அந்த பாதிக்கப்பட்ட வீட்டுக்கு ஒரு ஆறுதல் சொல்லக்கூட இந்த அமைச்சரவையிலேருந்து யாரும் அங்கே போகல அந்தளவுக்கு ஒரு மனசாட்சி இல்லாத ஒரு கல்வி மாதிரி సేపడు మా అమ్మాయి తెలుసు కదా డ్రైన్లో పాడేశం ఆ అమ్మాయికి సంబంధించి అప్పుడు వెళ్ళి ఏదో పెద్దోళ్ళు చనిపోతే పూర్మాలలో అవి పెడతారు కదా అలా పెట్టేసి వచ్చేసారు తప్ప ఇప్పుడు దాకా మళ్ళీ ఇల్లు చూసిన చూసినోళ్ళు కానీ వాళ్ళకి సాయం చేసిన వాళ్ళు కానీ లేదు ప్రభుత్వం కానీ పోలీస్ డిపార్ట్మెంట్ కానీ ఇప్పుడు దాకా ఛార్జ్ షీటు ఫైల్ చేయలేదు అందుకని ஒடுக்கப்பட்ட நிலையில் ஒடு மீனவர் சமுதாயத்தைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயது நிரம்பிய தமிழ் என்ற எங்களது இளைஞருக்கு పార్లమెంట్ తేదల్లో కడగపూడి వేట కొట్టి ఇప్పుడు మన పాండుచెర్ల స్టేట్లో బలహీన వర్గాలకు చెందిన అందులోని మత్స్యకారులకు చెందిన మత్స్యకార ఇదికి చెందినటువంటి ఫిషర్మెన్కి చెందినటువంటి ముప్పై ఐదు సంవత్సరాల యువకుణ్ణి మా పార్టీ అభ్యర్థిగా నిలబెట్టాం காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஐந்தாண்டு காலம் இந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் புதுச்சேரி மாநிலத்தினுடைய மாநில உரிமைகளை எதையும் பெற்றுக் கொடுக்காமலும் பாராளுமன்றத்தில் புதுச்சேரி மாநிலம் சம்பந்தப்பட்ட மாநில அந்தஸ்து மத்திய நிதிக்குழுவில் புதுச்சேரி சேர்ப்பது துறைமுக அபிவிருத்தி திட்டம் விமான நிலைய விரிவாக்கம் சிறப்பு பொருளாதார மண்டலம் உள்ளிட்ட பல்வேறு மத்திய அரசாங்கத்தினுடைய பயன்களை அவர் பார்லமெண்டத்தில் இதுவரைக்கும் பேசுறதில்லை கத்த ஐந்து சவசரில் பார்லமெண்ட் சபியில் தான் வந்த காங்கிரஸ் பார்ட்டி தரப்பு எண்ணிக்கை நான் வைத்தியங்க రాష్ట్ర హోదా అనే అంశం గురించి కానీ కేంద్ర ప్రభుత్వం నుంచి రావాల్సిన వివిధ పథకాలు వివిధ నిధులు ప్రస్తావన కానీ పార్లమెంట్లో సమర్థవంతంగా చేయలేకపోయారు బీజేపీ నుండి ఉండే సార్పు ఉన్నచరుగా అవి బీజేపీ సార్పులో పోటీ ఆచి అమైంది ఇంత మూడు రెండు కాలంలో మధ్యలో మాల తో బిజెపి ఆచిగు మాడ ఉదయం అవుంగ పెట్టుతర నమశివయం బిజెపి క్యాండిడేట్గా ఉన్న నమశివయం గారు మంత్రిగా ఉన్నారు వాళ్ళ పార్టీ కేంద్రంలోని రాష్ట్రంలోని కూడా అధికారంలో ఉంది అయినప్పటికీ కూడా ఈ రాష్ట్ర హోదా అనే అంశం గురించి కానీ மிகத்த விஷயிலே மூணு சவசராலோ ராஷ்டிராக்கு காணி பிரஜளுக்கு காணி உபயோகப்படுத்த நீங்கள் செய்யலாம் இந்த மூன்றாண்டு காலத்தில் புதுச்சேரி மாநிலத்தினுடைய உள்கட்ட அமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படவில்லை புதுச்சேரி மாநிலம் என்பது சுற்றுலாவை மட்டும் நம்பி இருக்குது சுற்றுலா பயணிகளுக்கான உள்கட்டமை அமைப்பு வசதிகளையும் எதையும் செய்யலை வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படவில்லை புதிய தொழிற்சாலைகள் எதையும் கொண்டு வரல மாறாக புதுச்சேரி அரசாங்கத்தினுடைய தவறான கொள்கை முடிவுனால் அறுபது பிரசனைக்கு மேலே தொழிற்சாலைகள் மூடப்பட்டு ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இன்றைக்கு பணி இழந்து நடுவீதியில் நிற்கதியாக நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இந்த பிஜேபி அரசு தள்ளியது చాలామంది కేంద్ర సహకార సంఘాలు అయితేనే మిగతా స్టేట్ అండ్ కార్పొరేషన్లు అయితేనే వీళ్ళందరూ కూడా చాలామంది జీతాలు లేక బాధపడుతున్నారు వీళ్ళందరికీ కూడా ఏ విధమైన ప్రత్యామ్నాయం కానీ తగిన డబ్బు కానీ ఇవ్వలేకపోయింది ప్రభుత్వం అరసార్పు నిర్వహణం లేదు పెప్స్కో పేసి పంజాళికల్ பஞ்சாவில கார்பரேஷனு இதெல்லாம் பத்துக்கும் மேற்பட்ட அரசு சார்பு நிறுவனங்கள் மூடப்பட்டு அதில் ஒரு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணி எழுந்துள்ளனர் அதே பேக் கோயினா பேப்ஸ் கோயினா மிதா கார்பரேஷன் ஏவத்தை உன்னயோ வாட்டில் தாதாப்பு பதிவேல மந்தி ஜீதால் இயக்குனா பாதுபடுத்துனாரோ கடந்த கால திமுக காங்கிரஸ் டூட கூட்டணி ஆட்சியில் மூடப்பட்ட ரேஷன் கடைகள் இவங்க ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டு காலம் ஆகியோ இன்று வரை திறக்கப்படவில்லை கதம பி பிஎம்கே காங்கிரஸ் கவர்மெண்ட் டைம்ல மூசேசின ரேஷன் துக்கான வியல் வச்சி மூணு சவசரால படிக்க கூட தி தெரிவிச்சல போயிரு இலவச அரிசி மண்ணெண்ணெய் சர்க்கரை பருப்பு வகைகள் ஆயில் வகைகள் உள்ளிட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உணவுப் பொருட்கள் மானிய விளைவில் வழங்கக்கூடிய உணவு பாதுகாப்பு திட்டத்தை அமல்படுத்தலை நித்தியவசல பிய்யம் மிதத்த பஞ்சார பப்பு தினு சொருக்கு அன்னி கூட ரேஷன்ஸ் துக்கான தவாரி இறக்கு இப்படி மூசேட்ட மூலமாக சாலை வரைக்கும் டபுள் பியாக்கேசினா கூட மிதத்தாய் கூட பிரஜளுக்கு அதுபாட்டில் போய் உள்ளாட்சி தேர்தல் இந்தியாவிலே நடத்தாத ஒரு மாநிலம் புதுச்சேரி ஸ்தானிக சமஸ்துக்கு எண்ணிக்கை நிர்வகிச்சலி ஒகே ஒரு ராஷ்டிரம் பாண்டிச்சேரி அதேபோல் ரேஷன் கடைகள் இல்லாத ஒரு மாநிலம் இந்தியாவிலே புதுச்சேரி ரேஷன் ஷாப் இல்லை ராஷ்டம் கூட புதுச்சேரி கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகளுக்கு லேப்டாப் கொடுத்தாங்க ஒன் லேப் ஒன் லேப்டாப் தௌசண்ட் கம்பெனி நேம் அக்ஸஸ் ஆனால் இவங்க வந்து முப்பதாயிரரூவா கொடுத்து அந்த பொருளை வாங்கினதை கணக்காட்டிக்கிறாங்க அப்போ ஒரு லேப்டாப்பில் ஆறாயிரம் ரூபா கமிஷன் அடிச்சுக்கிறாங்க முப்பதாயிரம் லேப்டாப்பில் பதினெட்டு கோடி இது வந்து யார் அதுக்கு பொறுப்பு இருக்கணும்னா கல்வி அமைச்சர் கல்வி அமைச்சர் யாருன்னா இப்போ பிஜேபியுடைய வேட்பாளர் இருக்கக்கூடிய நமச்சுவாயம் అదే ఈ ల్యాప్టాప్లోకి సంబంధించి ఆయన విద్యాశాఖ మంత్రి ఏమో ఆయన అందులో ఒక ల్యాప్టాప్కి ఆరు వేల రూపాయలు ఎక్స్ట్రాగా పే చేసి కోట్ల రూపాయలు దుర్వినియోగం చేశారు దానికి సంబంధించిన మంత్రి కూడా ఇప్పుడు పార్లమెంట్ ఎలక్షన్లోనే నిలబడిన అవసరం ఆయన ఎన్నికల్లో ఏఈఎంకే పార్టీ అభ్యర్థిగా పోటీ చేస్తున్నా శ్రీ జి తమిళవేందన్ ముప్పై నాలుగు సంవత్సరాల యువకుడు ఉత్సాహవంతుడు చదువుకున్నాడు ఈ రాష్ట్రానికి పేద ప్రజలకి ఎంతో చెయ్యాలనే ఆకాంక్ష ఆలోచన ఒక పక్కా ప్రణాళిక ఉన్న వ్యక్తి అలాంటి వ్యక్తిని యానం ప్రజలు ఆదరించాలని ఆదరిస్తారని కోరుకుంటున్నాను దయచేసి పంతొమ్మిదో తారీఖున జరగనున్న ఎన్నికల్లో మీ అందరూ కూడా మీ మీ ఓటు హక్కుని రెండు ఆకుల గుర్తుపై వేసి శ్రీ తమిళ వేందన్ గారిని గెలిపించాలని కోరుకుంటున్నాను ఓ బై ఎటిఎ డిఎమ్కే పార్టీ ఎన్నికల ఫామేలో కురిచెరికి వాసన హోదా కురిచెరికి కేంద్ర ఆర్థిక సంఘం రోజు మిటరు 75 రూపాయలకి అమ్మేనా కుంటుమా అన్ని వెట పదవేగలలో వాడే తాకపు క్షేత్రం అరదు పోతాలో యాంటైసిడ అలైట్య 500 రూపాయలకి వరబడని ఎందుకంటే చిన్న ఆర్థిక